Sweetie vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சாம்பார் எப்படி வைக்க போகிறோன்னு பார்ப்போம். 200 பருப்பு எடுத்துக்கிட்டேன், 3 தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு குக்கரில் வேக வச்சு அதை வந்து 4 விசிலுக்கு விட்டு இறக்கி வச்சுக்கிட்டேன். இறக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை எடுத்தேன். ஆல்ரெடி வேக வச்சதோட இந்த தக்காளி அரைச்சி வச்சதையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பில் வச்சுட்டேன். நல்ல வாசத்துக்காக நான் என்ன பண்ணேன்னா பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான பச்சை மிளகா போட்டுக்குங்க. நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காயையும் நான் பருப்போடு சேர்த்து போட்டுக்கிட்டேன். கத்திரிக்காயை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணியில் நறுக்கி போட்டுக்கணும், இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து காரும். அப்புறம் நாங்கள் வீட்டில் அரைச்சிருந்த பொடியை தான் போட்டுக்கிட்டேன். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி எல்லாம் மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பொடியை வந்து அந்த பருப்போடு சேர்த்து போட்டுக்கிட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வந்து அதை வந்து கலக்கி விடுறோம். ஏன்னா வந்து நல்லா வந்து அந்த பருப்போடு வந்து அது மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கிடலாம், இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஊற்றணும். ஏன்னா வந்து இன்னும் கத்திரிக்காய் வந்து தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா வேகும். அதனால நம்ம தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். நான் ஆல்ரெடி வந்து குக்கரில் வேக வைக்கையிலேயே வந்து உப்பு போட்டுக்கிட்டேன், எனக்கு தேவையான உப்பு. அதனாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பை வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிருங்க. நல்லா மூடி வைங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம புளியை கரைச்சி வந்து அதில் ஊற்றணும். உங்களுக்கு தேவையான அளவு புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்குங்க. கரைச்சி ஊற்றினோன்னே நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அந்த புளி எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா வந்து கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கையில் நல்லா வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. இறக்குனதுக்கப்புறம் அதில் மல்லித்தழையை தூவி விட்டுக்குங்க நல்லா வாசத்துக்காக. ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. அது வந்து நல்லா இங்கே பாருங்கள், பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அந்த குழம்பு கொதித்து இறக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதோட வந்து ஊற்றிடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா வாசனையாகவும் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி சாம்பார் வீட்டில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தக்காளியை வந்து அரைச்சி ஊற்றி வைங்க. இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான சாம்பார் ரெடி.